வணக்கமுங்க. இன்னைக்கு ஒரு சின்ன மன வருத்தப்பட்ட பதிவோடு உங்கள் கூட சேர்ந்துக்க வந்திருக்கேன். எல்லாரும் நியூஸ் பேப்பர்லேயும் சமூக வலைதளங்களையும் பார்த்துருப்போம். திருப்பரங்குன்றம்ல தூணில் விளக்கேற்ற அனுமதி இல்லாததுனால தீக்குளித்து ஒருவர் சாவு அப்படின்னு சொல்லி. இதை பற்றி நீங்கள் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த இறந்து போனவரோட குடும்பம், அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது, மனைவி, இவங்களோட நிலைமையை அவர் ஒரு நிமிஷமாவது யோசித்து பார்த்துருக்கலாம். யோசனை அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு நாளைக்கு ஒரு வேளை நீதிமன்ற உத்தரவு வரலாம், வராமலும் போகலாம். இல்லை இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் அந்த தூணில் தீபம் ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஏற்றட்டும் ஏற்றாமல் போகட்டும். எத்தனையோ பேர் போராட்டம் பண்ணினாங்க. அரசு தரப்பில் ஒரு நியாயம் இருக்கும், நம்ம தரப்பில் ஒரு நியாயம் இருக்கும். இதெல்லாம் இங்கே கேள்வி கிடையாது, பேச்சும் கிடையாது. உயிர், அதாவது கடவுள் கொடுத்த ஒரு உயிரை கடவுளாக அதற்கான நேரம் வந்து எடுத்துக்க சந்தர்ப்பத்துக்கு நாம் ஒத்துழைக்கணுமே ஒழிய, நாமளாக ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த உயிரை இப்போது நம்ம பணையம் வச்சு பறிப்போக வச்சிட்ருக்கோம். ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்றைக்கி அந்த ஒரு தீபம் ஏற்றுறதுனால எல்லாரும் போராடினாங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு உங்கள் உயிரை கொண்டு போய் பணயமாக வச்சு பறிப்போக வச்சுட்டீங்களே. நாளைக்கு வருஷம் வருஷம் தீப திருநாள் வரும், வருஷம் வருஷம் தீபாவளி வரும், வருஷம் வருஷம் பொங்கல் வரும், எல்லா நாட்களும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் தனியாக வாடுறது, என் கூட என் அப்பா இல்லையே, என் கணவர் இல்லையே, என் மகன் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ஒரு சூழ்நிலையை உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு போயிட்டீங்க தம்பி. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிஞ்சு குழந்தைய ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துருக்கலாம். பொதுவாகவே நான் இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட மற்ற சம்மந்தப்பட்ட பதிவுகள் போடுறதில்ல. ஏன்னா எல்லாமுமே சரிசமமாக போயிடும். ஆனால் அரசியல், சமூகம் அதையும் தாண்டி மனசாட்சியோட ஒரு சகோதரியாக இந்த பதிவை போடுறேன். எதுக்காக இப்படி ஒரு முடிவு அப்படின்னு தெரியல. தீ குளிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஈஸியான விஷயமா நீங்கள் நினச்சிட்டு போயிட்டீங்க. ஒரு சூடாக இருக்கிற பாத்திரத்தை தொட்டுட்டா கை வலிக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனைவி யோசிச்சிருக்கலாம். சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்கள் பெ பெற்றவங்க வந்துட்டு என் குழந்தைக்கு வெயில் பட்டா சுற்றுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். ஏன் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு என் குழந்தைக்கு தீப்பட்டா சுற்றுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். எல்லாத்தையுமே தாண்டி அந்த குழந்தைய இன்னைக்கு நிர்கதியாக ஒரு குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டீங்களே.
ஆழ்ந்த அனுதாபம்னு சொல்கிறதா இல்லை உங்களோட அறியாமையை எண்ணி நான் வருத்தப்படுறதான்னு தெரியல. எது எப்படியோ முடிஞ்சு போனதை யாராலையுமே மாற்ற முடியாது. இனிமேலும் இது போன்ற ஒரு முட்டாள்தனமான முடிவுகளை எந்த உறவுகளுமே தேடிடக்கூடாது. எதுவுமே நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தைகளை சந்தோஷமாகவும் குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷங்களாகவும் சமூகத்தை கொஞ்சம் பாதுகாப்போடு வழிநடத்தி போகணும்னு நினைக்கணும். மன வருத்தம், ஆழ்ந்த அனுதாபங்கள் இறந்தவருக்கு.